சசிகலா ஒழிக்கணுங்கிறதுல வந்து ஊடகங்கள் குறியாக நின்னாங்க, அதில் வெற்றி பெற்றுட்டாங்க. அதுதான் நடந்தது. சசிகலாவும் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கணும். அவங்களும் வந்த உடனே ஆட்சிக்கு வர்றதுக்கெல்லாம் அந்த சசிகலாவை ஏற்றுக்கிட்டாங்கங்கிறது ஒரு விஷயம். ஆனால் சசிகலாவை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களாங்கிறது வந்து கேள்விக்குரிய விஷயம் தான். இப்போ நான் சொல்லுவேன், ஜெயலலிதாவுடைய அந்தரங்க தோழிங்கிறதோடு தான் இருந்தாங்களே ஒழிய அவங்கள தலைவியாக யாரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியாது. அந்த அம்மாவை பார்த்தா எப்படி ஒரு மந்திரியுடைய பிஏவை பார்த்தா தான் உள்ளே போய் மந்திரியை பார்க்க முடியுங்கிற மாதிரி ஒரு பிஏவாக தான் அவங்கள பார்த்தாங்க, தலைவியாக அவங்கள பார்க்கல. அவங்களே ஆட்சிக்கு வரணும் எல்லாம் வரணும்லாம் முடிவு எடுத்த போது அது அடிபட்டு போச்சு. அவங்க வெளியே போனதுக்காக கட்சிக்குள்ள ஒரு பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் நடக்கலையே. கட்சியை அப்படியே சசிகலாவை வெளியே அனுப்பினா அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் கேட்கலையே. அங்கொன்னும் இங்கொன்னுமா இருந்தாலும் கூட ஒரு பெரிய கட்சியை உடஞ்சி நாளாக போகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையே. அப்படிதான். அதனால் சசிகலாவும் அங்கே இருந்தாங்க, அவ்வளோதான்.
சசிகலா அவங்க வந்து கொஞ்சம் அவசரப்பட்டாங்க இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லலாமா? அந்த
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. சின்னம்மான்னு கூப்பிடுறதெல்லாம் நீங்கள் இருந்த இடத்த வச்சு தான் உங்களுக்கு அந்த பேர் வந்தது. அன்றைக்கு ஜெயலலிதா வந்து உங்களை வந்து ஒரு ஆறு மாதம் வெளியே போது உங்கள் வீட்டுக்கு ஒருத்தரும் வரலையே, அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை. அந்த அனுபவத்தை அவங்க எடுத்துக்கல. இந்த ஆறு மாதம் அஞ்ஞாதவாசம் அவங்க இருந்த போது எத்தனை பேர் வந்து உங்களை பார்த்தாங்க? காணாமல்ல போயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அதுதான் நம்முடைய அரசியல் செல்வாக்குங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அவங்கள வந்து ஒரு பிஏவாகவும் ஒரு தோழியாகவும் அவங்கள நினைச்சாங்களே ஒழிய ஒரு தலைவியாக யாருமே எடுத்துக்கல. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அது அதில் பண்ண மிஸ்டேக் தான். அல்லது வளர்த்திக்கிட்டு இருக்கணும். இப்போ நேரு வந்து இந்திரா காந்தியை கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வரப்போகிறாங்க வரப்போகிறாங்கன்னு சொல்லி அந்த ஊடகங்களில் வந்து அவங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அது அது அப்படியே உள்ளே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போ கலைஞர் வந்து ஸ்டாலினை கூட்டு வந்து ஸ்டாலின் தான் வாரிசுங்கிறது எல்லாத்துக்குமே தெ தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் வந்து அப்படியே கட்சியை ஏற்றுக்குச்சு. அது மாதிரி இவங்களை கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல. சசிகலா ஒரு தோழிங்கிற லெவல்லையுமே தான் ஜெயலலிதா அதுக்கு மேலே அவங்கள வந்து அறிமுகப்படுத்தலை. தன்னுடைய அரசியல் வாரிசாவே அவங்கள அறிமுகப்படுத்தலை. தன்னுடைய நெருங்கிய தோழி, தனக்கு உதவியாளர் அப்படி தான் காட்டிக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து அரசியலில் வந்து பரிமளிக்க முடியல. ரெண்டாவது, அவங்க மேலே இருந்த பல்வேறு இதில் வந்து ஒன்றிய அரசு வந்து போட்ட அழுத்தங்கள்லேருந்து வெளியே வரதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஜெயிலுக்கெல்லாம் போனாங்க, இதுக்கப்புறம் என்ன ஆகிட போதுங்கிற ஒரு தைரியத்தில் இருந்திருக்கலாம். பட் அந்த ஜெயிலுக்கு போனதனுடைய அனுபவமும் என்னமோ மீண்டும் ஜெயிலுக்கு போவானாங்கிற எண்ணத்தினால தான் இன்றைக்கி அவங்க ஓரமாக உட்காந்துட்டாங்க. அந்த அனுபவம் கொடுத்த பாடம் அதில் தான் ஓரமாக உட்காந்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.